ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ Abirami அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது Abirami Andhadhi யில் வர 10வது பாடல். இப்பாடல் மோட்ச சாதனம் பெற சொல்ல வேண்டிய பாடல். மோட்ச சாதனம் பெறனா நிற்கும் போதும் உட்காரும் போதும் கிடக்கும் போதும் நடக்கும் போதும் என அனைத்து நிலைகளிலும் இறைவனை நினைத்து அவரின் மலர்பாதங்களை வணங்க வேண்டும். உங்கள் உடல் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, மனமானது இறைவனை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். இறைவனின் மலர்பாதங்களை எப்போதும் வணங்குவது முக்கியம். இந்த தியானமானது வேதங்களால் போற்றப்படும் அரும்பொருளாகவும் அன்பின் வடிவமாகவும் இருக்கும் இமயத்தில் பிறந்த இறைவியை பற்றியது என்று இது குறிப்பிடுகிறது. இவ்வாறு தொடர்ந்து இறைவனை நினைத்து வணங்குவதன் மூலம் அழியாத முக்தியையும் ஆனந்தத்தையும் பெறலாம். அதுக்காக சொல்ல வேண்டிய பாடல் தான் இது. இப்ப பாடலை பார்க்கலாங்களா? நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் எழுதாமறையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. இதோட பொருள், எழுதாமல் கேட்கப்படுவது மட்டுமான வேதத்தில் பொருந்தக்கூடிய அரும்பொருளாயும் சிவபிரானின் திருவருள் வடிவமாயும் விளங்கும் உமையன்னையே, நான் நின்றவாறும் இருந்தவாறும் படுத்தவாறும் நடந்தவாறும் தியானம் செய்வது உன்னைத்தான். என்றென்றும் மறவாமல் வழிபடுவதும் உன்னுடைய திருவடி தாமரையைத்தான். இந்த பாடலை சொல்லி வாங்க, அன்னையை நினைச்சு தியானம் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பா முக்தி கிடைக்கும். ஓம் ஸ்ரீ Abirami அன்னையே போற்றி.